என்னை பேச வைத்த தாய்க்கும் பேச வைக்கும் தந்தைக்கும் தமிழுக்கும் முதற்கண் வணக்கத்தோடு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதுவை தமிழன். மற்றும் இன்றைய காணொலியில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு சொன்னால், இந்த உலகத்துல வந்து எல்லாரும் தேடி போகக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் மகிழ்ச்சி, அதாவது சந்தோஷம். மன ரீதியாக அனைவருமே சந்தோஷமாக இருக்க வேண்டும், நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதுதான் நாம் எல்லோருமே ஆசைப்பட்டு ஓடிக்கொண்டிருக்கின்ற ஒரு விடயம். பணத்தை தேடிச் செல்வதாக இருந்தாலும் சரி, ஒரு நபருக்கு நபரிடம் அன்பை தேடிச் செல்வதாக இருந்தாலும் சரி, மன ரீதியான ஒரு மகிழ்ச்சி, ஒரு அமைதி, ஒரு நிம்மதியை தேடிச் செல்வதுதான். அந்த மகிழ்ச்சி, அந்த சந்தோஷம் நம்மளுடைய வாழ்வில் நிலைக்க வேண்டும் என்று சொன்னால் மந்திரமோ தந்திரமோ தேவையில்லை. உண்மையில வாழ்க்கையில நமக்கு மகிழ்ச்சி வேணும் என்று சொன்னால் மந்திரம் தேவையில்லை, மறதி ஒன்றே போதுமானது. அதாவது நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள், நீங்கள் மகிழ்ச்சியை இழப்பதற்கான காரணம் நடந்த ஒரு சம்பவத்தை, ஒரு துரோகத்தை, ஒரு இழப்பை, ஏதோ ஒரு விடயத்தை வந்து நினைத்து நினைத்து கொண்டிருப்பதால் தான் உங்களுடைய சந்தோஷம் பறிபோகின்றது இல்லையா? அந்த நினைக்கக்கூடிய ஒரு விடயம் மறந்துவிட்டால், எமக்கு நாம் வாழுகின்ற அந்த நொடி மட்டும் கிடைத்து விட்டால் எப்பொழுது மகிழ்ச்சியாக இருப்போம் இல்லையா? எனவே எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் மறக்க கற்றுக்கொள்ளுங்கள். அதை மறக்க கற்றுக்கொண்டால், மறக்க முடியாவிட்டாலும் மறந்தது போல் நடியுங்கள், மறந்தது போல் நடியுங்கள், அது உண்மையிலேயே மறந்துவிடும். உண்மையாகவே அந்த பிரச்சனை உங்களுக்கு இல்லை என்ற ஒரு எண்ணத்துடன் எங்கே மகிழ்ச்சி இருக்கிறதோ அங்கே நீங்களும் சேர்ந்து கொள்ளுங்கள். அல்லது நீங்கள் இருக்கின்ற ஒரு இடத்தில் மகிழ்ச்சியை என்ன செய்தால் மகிழ்ச்சி வரும் என்பதை பார்த்து அந்த இடத்தில் மகிழ்ச்சியை வரவையுங்கள். உங்களுக்கான சந்தோஷம், உங்களுக்கான மகிழ்ச்சி உங்களிடம்தான் இருக்கின்றது. எனவே நடந்த எதுவிதமான கெட்ட அனுபவங்களாக இருந்தாலும் சரி, கெட்ட விடயங்களாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் மறப்பதே மருந்து, மகிழ்ச்சிக்கான மருந்து. எனவே அனைத்தையும் அனைத்தையும் அல்ல, நல்ல விடயங்களை நினைவுகளுக்காக சேர்த்து வையுங்கள். எதிர்காலத்தில் இருந்து இறைமீட்டுவதற்கு உதவியாக இருக்கும். நடந்து முடிந்த கெட்ட விடயங்கள் அனைத்தையும் மறந்து விடுங்கள். உங்களுக்கு மகிழ்ச்சி நீங்கள் சாகும் வரை உங்களை தொடர்ந்து கொண்டே இருக்கும். எனவே மறதியே மருந்து, எப்பொழுதும் மகிழ்ச்சியை உங்களுடன் தக்க வைத்துக் கொள்வதற்கு. நன்றி, வணக்கம்.